தூத்துக்குடி மாவட்டம் புளியங்குளம் கிராமத்துல தன்னோட அம்மா மற்றும் அக்காவோட வாழ்ந்து வரான் சிறுவன் சிவனணைந்தான். அவன் தன்னோட வாழ்க்கையில வெறுக்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அது வாழைத்தார சுமக்கிறது மட்டும்தான். வறுமையான குடும்பம்ங்கிறதாலையும் அவனுக்கு அப்பா இல்லைங்கிறதாலையும் வாங்கிய கடனை அடைத்தாக வேணுங்கிற காரணத்தாலும் அம்மாவோட வற்புறுத்தலுக்காக வேற வழி இல்லாம ஸ்கூல் லீவ் நாட்கள்ல வாழைத்தார்களை சுமக்க போறான் சிறுவன் சிவனணைந்தான். பகல்ல கடுமையான வேலை செய்யறதால தினமும் இரவு தூக்கத்துல வலியால துடிக்கிறான். வாழைத்தார்களை சுமக்கிற அவனோட கனமான வாழ்க்கைய இலகுவாக்குறது அவனோட பூங்குடி மிஸ் தான். இது ஒரு பக்கம் இருக்க, அதே ஊர்ல வாழைத்தார் சுமக்கும் கனி ஊதியத்தை உயர்த்தி கேட்டு ஊர் ஆட்களோட சேர்ந்து போராடுறாரு. ஒரு வகையில அதுக்கு ஒப்புக்கொள்ற முதலாளி மற்றொரு புறம் இவங்கள ஆபத்துல சிக்க வைக்கிறாரு. அது என்ன? சிவனணைந்தான் குடும்பம் வாங்கிய கடனை அடைச்சாங்களா? மீதி கதை. கொத்தடிமை வாழ்க்கை, 1 ரூபாய்க்கான கூலி உயர்வு போராட்டம், அதனால ஏற்படுற இழப்புகள், இடைத்தரகர்களோட வஞ்சகம், கம்யூனிஸ்ட் அம்பேத்கர் குறியீடுகள்னு கட்டி போட்டு உழுக்கும் இறுதி காட்சியின் தாக்கம் படம் முடிஞ்ச பின்னும் நம்ம விட்டு போகல. சிவனணைந்தானுக்கும் அவனோட நண்பனுக்கும் இடையே வர டைலாக்ஸ், அதுவும் குறிப்பா நம்ம ஊர்ல ரஜினி படம் தான் ஓடுது, கமல் படம் எங்க ஓடுது போன்ற வசனங்கள் ரசிகர்களிடையே கைத்தட்டலை வாங்குது. அதை அடுத்து வர பூவே உனக்காக, பிரியமுடன் போஸ்டர்கள், கர்ச்சிஃப் காட்சின்னு ஜாலியா நகர்ற படத்தோட தொடக்கம் ரசிக்க வைக்குது. தனக்கு பிடித்த ஆசிரியை மீது அந்த பருவத்துல விளையும் ஈர்ப்ப எந்த வகையிலும் கொச்சையாகவோ மிகைப்படுத்தியோ சொல்லாம ரொம்ப கவனமா நேர்த்தியா கையாண்டிருக்கிறது பாராட்டுக்குரியது. NikhilaVimal இடம் அந்த மாணவன், நேத்து எங்க அம்மா மாதிரி அழகா இருந்தீங்க டீச்சர், இன்னைக்கு அக்கா மாதிரின்னு சொல்லும் வசனம் அழகு. இதற்கு மறுபுறம் மற்றொரு காதலையும் மெல்லிய உணர்வோட 2 ரெட்ரோ பாடல்களின் வழியே கடத்தி இருக்கிறது அட்டகாசமான திரை அனுபவம். தன்னோட வாழ்க்கையில நிகழ்ந்த அடுவது களைப்பினால் சோர்ந்து விழும் இடம்னு நடிப்புல மிரட்டி இருக்காரு சிறுவன் பொன்வேல். உற்ற தோழனா டைமிங்லையும் யதார்த்தமான நடிப்பிலும் ஈர்க்கிறாரு மற்றொரு சிறுவன் ராகுல். பால்யகால ஆசிரியரை நினைவூட்டும் NikhilaVimal க்ளோஸ்அப் ஷாட்கள்ல முகத்துல உணர்வுகளை கச்சிதமா வெளிப்படுத்தி இனம் புரியா உணர்வுகளை கொண்ட சிறுவனை ஹேண்டில் செய்யும் முறையில முதிர்ச்சியான நடிப்பை வெளிப்படுத்தி இருக்காங்க. சிறுவனோட தாயா நடிச்சிருக்க ஜானகி இறுதி காட்சியில அட்டகாசமான நடிப்பால பாரத்தை இறக்கி விடுறாங்க. அவரையும் பாராட்டியே ஆகணும். கமல் குறித்து பேசும் காட்சியை அழுத்தம் சேர்க்கிறதுன்னு SanthoshNarayanan பின்னணி இசையில மிரட்டி இருக்காரு. தென்கிழக்கு தேன்சிட்டு பாதவத்தி பாடல்கள் சிறப்பு. கருப்பு வெள்ளையிலையும் சில்லவுட்லையும் காட்சிகளை கடத்தி மூச்சிறைக்க ஓடும் சிறுவனோட உணர்வுகளுக்கு உயிர் சேர்க்கிறாரு ஒளிப்பதிவாளர் தேனி ஈஸ்வர்.
பொறுமையா நகரும் கதைதான்னாலும் எங்கேயும் அயற்சி ஏற்படுத்தாம சுவாரஸ்யமா கடப்பது படத்தோட பலம். மீண்டும் மீண்டும் ஒரே இடத்துல சில காட்சிகள் சுற்றுவதாய் இருக்கிறது சற்று சலிப்பா தோன்றலாம். ஆனா வெறும் வலியை மட்டும் திணித்து கடத்தாம வெகுஜன ரசனையிலையும் திரை அனுபவத்திலையும் கவனம் ஈர்க்குது இந்த படம்.